அனைவருக்கும் வணக்கம். OLEE CHUDAR சேனலில் நாம் காணும் தலைப்பு கோமுகம் சிறப்புகள். இந்த ஒரு பரிகாரம் போதும், நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். ஒவ்வொரு கோவிலிலும் எண்ணற்ற தேவதைகள் வாசம் செய்கிறார்கள். பக்தர்களின் கோரிக்கைகள், பிரச்சனைகள், ஆசைகள் போன்றவற்றை அவர்களின் கர்மக்கணக்கு, புண்ணிய சக்திக்கு தகுந்தவாறு தீர்வுகளை அளிக்கின்றன. விண்ணிலிருந்து கங்காதேவி பூமியில் பாய்ந்தபோது எண்ணற்ற திருக்கோயிலின் கோமுகங்கள் வழியாகவே பிரவாகம் கொண்டமையால்தான் அதன் பெருவேகத்தை தணிக்க முடிந்தது. ஸ்ரீ கங்காதேவியின் ஆகர்ஷண சக்தியையும் கோமுகங்களே தணித்து பூலோகத்திற்கு ஏற்றவாறு அதன் ஆன்மீக சக்கரத்தை மாற்றி அமைத்தன. எனவே கோமுகமானது மிகவும் சக்தியும் சிறப்பானது. கோமுகத்தில் 9 தேவியர்கள் எப்பொழுதும் வாசம் செய்கிறார்கள். கோமுகத்தில் வாசம் செய்யும் நவகன்னிகா தேவியரை வணங்கி சுவாமிக்கு செய்யும் முதல் அபிஷேக நீரை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். மேலும் கோமுக தீர்த்தத்தை வீட்டில் தெளித்தால் தீய எண்ணங்கள், தீய சக்திகள் அடியோடு அழிந்துவிடும். ஒரு நாள் எடுத்து சென்ற தீர்த்தம் மீதமிருந்தால் அதை துளசி செடி, வில்வம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு செடியிலோ ஊற்றிவிட வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் கோமுக தீர்த்தத்தை எடுத்து தெளித்து கொண்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம். அஸ்வினி நட்சத்திரம் வேதனைகள் தீரும், கனவில் வரும் துன்பங்கள் நீங்கும். பரணி நட்சத்திரம் மரண பயம் அகலும். கிருத்திகை பிரிந்த குழந்தைகள் ஒன்று சேர்வர். ரோகிணி குழந்தைகளின் துயரம் தீரும். மிருகசிரிஷம் பேய், காத்துக்கருப்பு போன்ற சேட்டைகள் தீரும். திரு ஆதிரை சிவபெருமான் நினைவு பெருகும். இறப்பதற்கு முன் பருகினால் சிவபதவி நிச்சயம் கிட்டும். புனர்பூசம் திருமண தடங்கல்கள் தீரும். பூசம் பசுமாட்டின் மீது தெளிக்க தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும். ஆயில்யம் வாகனங்கள் மீது தெளித்திட விபத்துகள் அகலும். ஆயுதங்கள் மீது தெளித்திட வெற்றி கிட்டும். மகம் யம பிரீதி தரும். நோய் நொடி இல்லாத சாந்தமான மரணம் கிட்டும். விபத்தினால் உயிர் போகாது. பூர நட்சத்திரம் நாகதோஷம் தீரும். வைத்தியர்கள் செய்யும் தொழிலில் இடையூறுகள் வராது. உத்திர நட்சத்திரம் கடன் தொல்லைகள் மறையும். ஹஸ்தம் எதிர்பாராத துன்பங்கள் தீரும். பெண்கள் நன்முறையில் பூப்படைவர். சித்திரை அறுவடை செய்யும் முன் தெளித்திட அறுவடை சிறப்பாக இருக்கும். காய்கறிகள் மீது தெளித்திட அதன் தோஷங்கள் தீரும். சுவாதி நட்சத்திரம் அடமான உள்ள பொருட்களை மீட்கலாம். புதிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதன் மீது தெளித்த பின்னரே நாம் பயன்படுத்த வேண்டும். இதனால் அவற்றில் உள்ள தோஷங்கள் அகலும். விசாகம் வியாபார தலத்தில் தெளித்திட வியாபாரம் நன்கு நடைபெறும். அனுஷம் பெரியோர்கள், யோகிகள், மகான்களின் தரிசனம் அருளாசி கிட்டும். கேட்டை குழந்தைகளின் நோய் தீரும். தேர்வு பயம் மறையும். மூல நட்சத்திரம் வாகனங்கள் சாவிகள் மீது தெளித்திட விபத்துகளை தவிர்க்கலாம். பூராடம் ஓவியம், வண்ண கலைப்பொருட்கள், கலைத்திறன் பெருகும். பேனா போன்ற எழுதுகோள்களின் மேல் தெளித்திட தவறுகள் ஏற்படாது. கஜானாவில் உள்ள பணம் நன்மைக்கு பயன்படும். உத்திராடம் விஷக்கடிகள் வராது. தூக்கத்தில் பயந்து அலறவோ கீழே விழவோ மாட்டோம். திருவோணம் உணவிற்கான பஞ்சம் வராது. தரித்திரம் குறையும். அவிட்டம் கல்லூரி, அலுவலகம் போன்ற இடங்களில் பணியில் விருப்பமான இடம் கிடைக்கும். அவர்கள் பதவிக்கு ஆபத்து வராது. சதய நட்சத்திரம் எதிரிகளின் துன்பம் குறையும். பூரட்டாதி பயணம் சிறப்பாக அமையும். உத்தரட்டாதி கட்டிட இன்ஜினியர்கள், கான்ட்ராக்டர்கள், மேஸ்திரிகளுக்கு ஏற்றது. அவர்களுக்கு நல்ல வருமானத்தை பெறுவார்கள். ரேவதி தீ விபத்தை தவிர்க்கும். அனைவரும் கோமுக வழிபாட்டை பக்தியுடன் செய்து வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என்று கோமுக நவகன்னிகா தேவரை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இந்த வழிபாட்டை அனைவருக்கும் தெரியப்படுத்தினாலும் பெரும் புண்ணியமே.